அனைவருக்கும் வணக்கம். 2 ஆண்டுக்கு முன்பு வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கழிக்கப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை கண்டு Tamilnadu அதிர்ச்சிக்குள்ளாகியது. அதைவிட மிகப்பெரிய அதிர்ச்சியாக இன்றைக்கு சிபிசிஐடி போலீஸ் அந்த இதனால் பாதிக்கப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட மக்களையே குற்றவாளிகளாக அறிவித்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் போன்ற இந்த 3 நபர்கள் தான் இந்த செயலை செய்தார்கள் சொல்லிட்டு அயோக்கியத்தனமான ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. இதற்கு ஆதாரமாக அவர்கள் அந்த டேங்க் மேலே ஏறி நின்று பிடித்த புகைப்படம் காட்டியும் அவர்கள் குடும்பத்தினரிடம் பேசிய ஆடியோவை எடிட் செய்து ஒட்டப்பட்ட ஆடியோவையும் இன்னைக்கு ஆதாரமாக காட்டுறாங்க. முக்கியமாக இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பே இப்போ வந்து ஸ்டாண்டிங் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் கசிஞ்சு வெளிவருது. இதுவே முதல் அயோக்கியத்தனமான விஷயம்ன்றத தெள்ள தெளிவாக எப்படி ஊடகங்களுக்கு வெளிவந்துச்சு அப்படின்றது. இப்ப இன்றைக்கு இதை கண்டித்து பல்வேறான தலைவர்கள், பல்வேறான ஜனநாயக சக்திகள், மக்கள் அதிகாரம் உட்பட அனைவரும் இதை கண்டித்து அறிக்கை வெளியிடுவது, இதற்கு எதிராக குரல் கொடுப்பதுன்றது இருக்கும்போது நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா, Tamilnadu போலீஸ் வந்து அறிவியல் பூர்வமாக வந்து விசாரணை நடத்தி வெளியிட்டு அறிக்கை தாக்கல் செய்திருக்காங்க. இது மீது அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கு. இதே வார்த்தையை தான் இன்றைக்கு திராவிட கழகத்துடைய தலைவர் கி. Veeramani யும் Tamilnadu போலீஸ் சிறப்பாக விசாரணை நடத்தி அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை முன்வைக்கிறது, இதன் மீது அரசியல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுல என்ன அறிவியல் பூர்வமானது இருக்கிறது? அங்க தொடர்ந்து பல விசாரணைகள் நடந்திருக்காங்க, DNA test எடுத்திருக்காங்க, உண்மை அறியும் கருவியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விசாரணையில் இந்த 3 நபர்கள் குற்றவாளிகள் சொல்லிட்டு வந்திருக்கிறதா? அப்படி பண்ணியிருக்காங்கன்னா கிடையாது. இது வந்து இந்த மலம் கழிக்கப்பட்டு பல நாட்களாக அந்த தண்ணீரை குடித்து வருகின்ற அந்த மக்கள், குழந்தைகள் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாக, உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. நீ அங்க மருத்துவமனைக்கு போகும்போது டாக்டர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பிரச்சனை வர்றதை பார்த்து தண்ணீர்ல ஏதோ பிரச்சனை இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த கிராம மக்கள் அனைவரும் கூடிதான் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் மேல ஏறி பார்க்க சொல்றாங்க. அப்போ ஏறி பார்க்கும்போது அவர்கள் எடுக்கின்ற போட்டோ அந்த மலத்தை கலந்து இருக்குது, அதை கவர்ல எடுக்கும்போது எடுத்த போட்டோ, இதையே இன்றைக்கு இந்த போட்டோக்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக இது வெளி உலகத்துக்கு வருது. அப்பதான் இது Tamilnadu க்கே ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயமா மாறுது இல்ல? அப்ப இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த நபர்களையே இன்னைக்கு குற்றவாளிகளாக மாட்டிருக்காங்க. அதே போட்டோவை இவர்களுக்கு எதிரான ஆதாரமாக மாட்டிருக்காங்க. போலீஸ் ஆரம்பத்திலிருந்தே அங்க தலித் மக்களை வந்து இளைஞர்களை அடித்து சித்திரவதை செய்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சுட்டு இருக்குது. இதை கண்டிச்சு தான் தொடர்ச்சியாக பல்வேறு ஜனநாயக சக்திகள் கண்டிக்கும் போது சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்படுது. அப்ப ஆரம்ப தொடக்கத்திலிருந்தே குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பாங்க, தலித் மக்களை வந்து பார்த்தோன்னா இதுல வந்து சிக்க வைப்பதற்கான வேலையை வந்து போலீஸும் சிபிசிஐடியும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்குது. இப்படி சித்திரவதைக்குள்ளாக்கப்படுற நபர்கள் இந்த போலீஸ் உண்மையை ஒற்றுக்கொள்ள சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய உறவினர்கள் கிட்ட, அம்மா அப்பாக்கள் கிட்ட பேசுகின்ற அந்த விஷயத்தை, ஆடியோவை அப்போ வந்து யாரா இருந்தாலும் நீங்க என்னதான் அடிச்சாலும் சித்திரவதை செஞ்சாலும் ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றத வெட்டி எடுத்து தங்களுக்கு சாதகமா வந்து பார்த்தோன்னா இன்றைக்கு சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை அறிக்கையை தாக்கல் செய்து மட்டும் கிடையாது, இதை ஊடகங்களை வெளில கொண்டு வந்துடுறாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதுல எடுத்துக்கலாம், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மாணவி படுகொலை நடக்கும் இது மாதிரிதான். விசாரணை நடப்பதற்கு முன்பே வந்து பார்த்தோன்னா போலீஸ் அதிகாரி வந்து பார்த்தோன்னா இது ஒரு தற்கொலைன்னு சொல்லிட்டு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் பல வீடியோக்கள் வந்து பார்த்தோன்னா மேல இருந்து கீழே விடுற மாதிரி வீடியோக்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஊடகங்களுக்கு வெளியில வருது. அந்த வீடியோக்கள்லாம் பொய்யானுன்னு சொல்லிட்டு பல ஜனநாயக சக்திகள் ஆதாரபூர்வமா அம்பலப்படுத்திருக்காங்க. ஆனாலும் அது தற்கொலை என்று நிரூபித்து மக்கள் கிட்ட ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சட்டத்துக்கு புறம்பா எல்லா வேலைகளையும் வந்து பார்த்தோன்னா போலீஸ் செய்தது. அது போலதான் இங்கேயும் இந்த வேங்கை வயலையும் நடக்கிறது. அந்த வேங்கை வயல் அங்க வந்து பார்த்தோன்னா தீண்டாமை என்பது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இந்த குடிநீர்ல மலம் கலக்கப்பட்ட விஷயம் வெளியே வந்து அப்ப அதை விசாரிக்க போகும்போது கலெக்டர் போகும்போது அங்க வந்து பார்த்தோன்னா இரட்டை குவளை முறை இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. அப்ப இரட்டை குவளை முறை இருக்குது. அதை அப்பதான் வந்து அந்த டீ கடைக்காரர் மீது வழக்கு பதியப்படுது. அங்க கோயிலுக்குள்ள நுழைய முடியல. அப்ப போய் கலெக்டர் வந்து கோயிலுக்குள்ள கொண்டு போறாங்க. அப்ப இப்படிப்பட்ட தீண்டாமைக்கு தொடர்ச்சியா நீண்ட காலமாக அங்க இருந்து கொண்டே இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அந்த ஊருடைய பஞ்சாயத்து தலைவராக இருக்கின்ற பத்மாவதி, அவர் வந்து ஒரு நிழல் பஞ்சாயத்து தலைவரா இருக்கிறாரு. அவருடைய கணவர் தான் உண்மையான ஒரு பஞ்சாயத்து தலைவரா வந்து முத்தையா என்பவர் தான் இருக்காரு. அவர் பல மோசடிகள் வந்து செஞ்சிருக்காரு. அப்ப அந்த அங்க அந்த ஊர்ல இருக்கிற டேங்க் ஆபரேட்டரா இருக்கின்ற சண்முகம் என்பவர் அந்த தலித் மக்களுக்கு தொடர்ச்சியாக குடிக்கிறதுக்கு தண்ணி வரமாட்டது, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏற்பாடு செய்து தர வேண்டும் அப்படின்னு முத்தையா வந்து தேர்தல், உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பு முத்தையா கிட்ட வந்து அதை சொல்லி அந்த தலித் மக்களுடைய ஓட்டுகளை வாங்கி கொடுக்கிறார். அப்ப தலித் மக்கள் ஓட்டுகளை வாங்கி ஊராட்சி தலைவரான அந்த முத்தையாவுடைய மனைவி, அப்ப உண்மையிலே ஊராட்சி தலைவராக செயல்பட்டிருக்கின்ற அந்த முத்தையா வந்து அந்த மக்களுக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்து கொடுக்கல, தொட்டி கட்டி கொடுக்கல. அதை சண்முகம் கேட்கிறார். தொடர்ச்சியா கேட்கும் போது அந்த சண்முகத்தை பழிவாங்கும் நடவடிக்கை அவரை வந்து வேலையை விட்டு தூக்குறாங்க. அந்த சண்முகத்துக்கு ஆதரவா, எங்களுக்கு ஆதரவா செயல்பட்டாரு அப்படின்றதுக்காக அந்த சண்முகத்துக்கு ஆதரவா அதிகாரிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா போய் மனு கொடுக்குறாங்க. அந்த சண்முகம் மனு கொடுக்கும் போது இந்த தலித் மக்களும் அவர்களுக்கு இளைஞர்களும் அவர்கள் கூட போறாங்க. அதற்காக போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க தண்ணியில வந்து மலம் கலக்கப்பட்டிருக்குது. அப்ப இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இருக்கும்போது இந்த கண்ணோட்டத்தை எல்லாம் போலீஸ் விசாரணையே தொடங்காமல் ஆரம்பத்திலிருந்தே உடனே இந்த விஷயம் வெளி உலகுக்கு வந்த உடனே அந்த தண்ணீர் தொட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ காவல் அதிகாரிகள், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவருடைய முன்னிலையில் அந்த டேங்கை அடிச்சு உடைச்சு அதுல இருக்கிற தண்ணியை வெளியேற்றி ஆதாரத்தை அழித்திருக்கிறார். இப்ப ஆரம்பத்திலிருந்து தலித் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தான் அந்த போலீஸு, சிபிசிஐடி எல்லாமே செயல்பட்டு இருக்குது. இன்னைக்கு திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுகிறவர்களுடைய சமூக நீதி என்பது ஏட்டளவில் மட்டும்தான் இருக்குது. நடைமுறையில் இன்னைக்கு Tamilnadu ல தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது, சாதி தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்குது, தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் தடுப்பதற்கு அரசு சார்பான நடவடிக்கைகள் என்பது ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இப்ப சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்துல இரட்டை ஆணவ படுகொலை செய்த அந்த நபர் வினோத்துக்கு வந்து மரண தண்டனை நீதிமன்றம் கொடுத்திருக்குன்னா கூட அதுக்கு வந்து முக்கியமா இந்த மாதிரியான தீர்ப்புகள் வருவது கூட பாப்பா மகன், அவர் கூட இருந்த பாலமுருகன், ஹர்தர், சம்பத், ரகுமான் போன்ற வழக்கறிஞருடைய முயற்சி, அவர்கள் இல்லைன்னா இந்த தண்டனை கிடைச்சிருக்குமான சந்தேகம் தான். இப்படிதான் வந்து இங்க நடக்கின்ற ஆணவ படுகொலைகளையோ இல்ல தீண்டாமை சம்பவத்துக்கோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில நியாயதிகள் கிடைக்குதுன்னா அது சமூகத்தில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகளுடைய முன்முயற்சி, போராட்டம், இது மூலியமா தான் கிடைக்குது. அரசுடைய நடவடிக்கைன்றது ஒண்ணும் கிடையாது. அரசு எப்பயுமே அந்த ஸ்ரீமதி படுகொலையா இருந்தாலும் சரி, RSS சாகாக்கள் நடக்கின்ற அந்த பள்ளி, ஆதிக்க சாதியுடைய கொடுமைகள் நடத்துகின்ற அந்த பள்ளி முதலாளிகளை பாதுகாக்கின்ற வேலையை தான் திமுக அரசுடைய செயல்பாடு இருக்கு. அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் எதுவும் கிடையாது. இங்கேயும் வேங்கவயலிலும் பாதிக்கப்பட்ட மக்கள் தண்டிக்கப்படுற ஒரு நிலைமையில தான் இருக்குது. சாதிய சங்கங்களை தடை செய்வது, சாதிய சங்கங்களுக்கு பின்புலமா இருக்கின்ற RSS தடை செய்வது, முக்கியமா வந்து இன்றைக்கு போலீஸ் ஆதிக்க சாதி மனநிலையில் இருக்கிறது, அதிகாரிகள் ஆதிக்க சாதி மனநிலையில் இருக்கார்கள். அவர்களுக்கு போலீஸ் அதிகாரிகள் முறையிலே RSS கொள்கை கொண்டவர்கள் இருக்கார்கள். இவர்கள் எல்லாம் களையெடுக்கப்பட வேண்டியிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசு அதிகார கட்டமைப்பை வைத்துக் கொண்டு உண்மையிலே ஒரு சமூக ஜனநாயகத்தை நாம் நிலைநாட்ட முடியுமா, சமூக நீதியை நிலைநாட்ட முடியுமா என்றால் முடியாத கட்டாயம். அதற்கு தான் முக்கியமாக மக்கள் அதிகாரம் போன்ற எங்களுடைய அமைப்புகள் பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்ற ஒரு மாற்று கட்டமைப்பை முன்வைத்து அப்ப மாற்று ஜனநாயக சக்தியை, பாசிச எதிர்ப்பு ஜனநாயக சக்தியை கட்டமைப்பதற்கான போராட்டத்தில் அனைவரும் இறங்க வேண்டும். இந்த வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இந்த போலீசும் சிபிசிஐடி ஜோடிக்கின்ற இந்த அநீதிக்கு எதிராக அனைவரும் போராட வேண்டியது அவசியம். அதற்காக அனைவரும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.